இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். Isaiah ஐம்பத்தி மூன்று நான்காம் வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். பிரியமான விசுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு எவ்வளவு கவலை இருக்கலாம், அநேக போராட்டங்கள் இருக்கலாம், ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, மெய்யாகவே உன்னுடைய பாடுகளையும் துக்கங்களையும் நான் சுமந்தேன். உங்களுக்குள்ள எத்தனை பெரிய ஒரு கவலையா இருக்கட்டும், பாடுகளா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும், ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உன் பாடுகளையும் உன் துக்கங்களையும் நான் சுமந்துட்டேன், இனி நீ சுமக்க மாட்ட, உன்னோட கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. அநேக கவலைகள் துக்கங்களை வச்சுட்டு மேல அநேக சந்தோஷத்தோடு நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஆனா உள்ளத்துல இருக்கிற அந்த பாரம் கவலை யாருக்கு தெரியும்? தெரியாது இல்லையா? அதனால ஏசப்பா உங்களை உள்ளத்தை பார்த்திருக்கிறாரு. மெய்யாகவே அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கல்வாரி சிலுவையில நம்முடைய பாடுகளை துக்கங்களையும் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. இன்றைக்கு உன் பாடுக்கும் துக்கத்துக்கும் இயேசு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, கர்த்தாவே, இந்த அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பாடுகளையும் துக்கங்களையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் சுமந்ததற்காய் நன்றி அப்பா. அந்த கல்வாரி சிலுவையில ராஜா, மெய்யாகவே எங்களுடைய துக்கங்களையும் பாடுகளையும் நீங்கள் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானவர் ஆண்டவரே. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு, விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த பாடுகள் துக்கங்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே அப்பா. அந்த கல்வாரி ஜெயம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்க உதவி செய்யுங்கப்பா. அப்படியா நீங்கள் செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருடைய துக்கங்கள் மாற்றினதற்காக நன்றி அப்பா. சந்தோஷத்தை கொடுத்த தெய்வமே உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. மெய்யாகவே ஏசப்பா உங்க துக்கங்களை சுமந்தார். Jesus with you. Thank.